மும்மூர்த்திகள். ஒன்று. சிவன் ஜீவனும் விஷ்ணு மனமும் பிரம்மா அகங்காரமும் ஆகும். இரண்டு. பிரம்மா என்பது அகங்காரம் ஆகும். பிரம்மாவான அகங்காரம் விஷ்ணுவான மனத்தில் நாபியில் இருந்து உண்டாயிற்று. விஷ்ணு இல்லாவிட்டால் இல்லை. பிரம்மா மனம் இல்லாவிட்டால் அகங்காரமும் சிருஷ்டியும் இல்லை. நமக்கு முன்பாக இக்காணுகின்ற உலகமானது நம்மிலிருந்து ஒரு முட்டை வடிவாக பிரதிபலித்ததாகும். அதன் உற்பத்தி மனத்திலிருந்தாகும். இதனால் தான் விஷ்ணுவின் நாபியிலிருந்து தோன்றிய பிரம்மாவிற்கு அண்டஜன் என்று சொல்லப்படுவது. முட்டை வடிவான உலகத்தின் உற்பத்தி மனத்திலிருந்துதான். மனமே சக்தி, அதுவே விஷ்ணு. அப்பொழுது சக்தியாய் மனமாயிருக்கின்ற ஸ்து சுக்கிலமாகும். அந்தச் சுக்கிலம் நம்முடைய சிரசான ஆகாயத்தில் உறைந்துள்ளது. அதுவே விஷ்ணுவான மனமாயிருக்கின்ற சுக்கிலம். அந்த சுக்கிலம் நம்மிலிருந்து விட்டுப்போகாமல் ஒரு முட்டை வடிவாக நீர்க்குமிழ் போல வெளியே உப்பியிருக்கிறது. அதையும் தாங்கிக் கொண்டாகும் நாம் இருப்பது. அதுவே பிண்டாண்டம். மூன்று. பிரம்மாண்டம் என்று கூறுவது பிரம்மஸ்வரூபமான சுக்கிலம் இருக்கின்ற சிரசிற்கேயாகும். அந்தச் சிரசிலிருந்து ஜீவசக்தியாய் பரமாத்மாவாயிருக்கின்ற வாயு பிரகிருதியாய் அதாவது இயற்கையாயிருக்கின்ற மாயா உருவமாய் வெளியே தள்ளி வந்ததுவே இக்காணுகின்ற உலகம். இது பிண்டாண்டம் ஆகும். இப்பிண்டாண்டமாயிருக்கின்ற உலகம் பிரம்மாண்டத்திலிருந்து முட்டை வடிவாய் உற்பத்தியான போது நான் எனும் அகங்காரம் உண்டாயிற்று. அந்த அகங்காரமே பிரம்மா. இவ்விதமேயாகும் பிரம்மாவின் தோற்றம். தேகம் அல்லாததாயிருக்கின்ற இந்த ஜடத்தை தேகம் என்று அபிமானிக்கும் அகங்காரமே பிரம்மா. ஆதலால் இந்த ஜடமே பிரம்மா. முதலில் உண்டானதாகவும் உற்பத்தி ஸ்தானமாகவும் அறிவாகவும் முகமாகவும் மேல் பாகமாகவும் இருக்கின்ற வஸ்து ஜீவனேயாகும். அந்த முகமாயிருக்கின்ற ஜீவனிலிருந்து உலகம் உண்டாயிற்று. ஆகவே ஜீவனிருக்கின்ற சிரசே பிரம்மாண்டமாகும். நான்கு. பிரம்மாவின் நான்கு முகங்களாவன மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இவையாகும். இந்த நான்கு முகங்களோடு சேர்ந்து அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா சிருஷ்டிக்கின்றது. அதனால் பிரம்மா நான்முகன் என்று கூறப்படுகிறது. ஐந்து. மும்மூர்த்திகளாயிருக்கும் முக்குணங்களையும் ஒன்றாகச் சேர்த்து அவற்றின் பிறப்பிடமான ஆகாயத்தில் எப்பொழுது லயிக்கச் செய்கின்றோமோ அப்பொழுது முக்குணம் அற்றவனும் முக்குணம் கடந்தவனும் ஆகிறோம். அதுவே மோட்சம் எனப்படுவது.